இதை நீட்டுவதை நிறுத்துங்கள். எனது சிந்தனை எல்லாம் கக்கூஸ் கழுவும் பிரஷின் மேலேயே போகிறது. சொல்றேன் சொல்றேன். என் எதிரி குல்ஃபி ஐஸ்காரனும் எனது அடிப்படை உறுப்பினர் சேமியா ஐஸ்காரனும் ஒருவரைக்கொருவர் பார்த்து கொண்டும் சிரித்து கொண்டும் இருந்தனர். இதனால் எனது வேடம் கலைந்து விடுமோ என்று எண்ணி சேமியா ஐஸ்காரனை அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்குகிறேன். நான் எனது பாலேஸ் கடை மூடுவது பற்றி ஒரு பொழுதும் கவலைப்படுவதில்லை. இதற்கு அனைத்து காரணமும் குல்ஃபி ஐஸ்காரன் மட்டும்தான். டேய் நாய, சென்னையிலிருந்து ரெசார்ட்டுக்கு எது கிளம்பி வந்தேன்? கை தட்டுறா நாய. ஆ sorry mummy, sorry mummy, sorry mummy. நான் ஒரு நான்கு வருடம் மெழுகுவர்த்தி உருட்டுவதற்காக இந்த ரயிலில் பெங்களூர் வரை செல்ல இருக்கிறேன். வாவ், பெங்களூர் டூர் போறீங்களா மம்மி? செம்ம ஜாலி மம்மி. டேய் நாயே, எது கை தட்டணும் உனக்கு தெரியாது. நீ என்னோட பெங்களூர் வர. நானுமா? நான் திரும்பி வந்தவுடன் இந்த பாலேஸ் கடையை இருபத்தைந்து பாலேஸ் கடைகளாக மாற்றி என்றென்றும் மக்களுக்காக என் சேவையை செய்து கொண்டிருப்பேன் என்று இங்கு உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக செய்வேன், சத்தியமாக செய்வேன். என்ன இது பூகமெல்லாம் வருது?
மத்தவங்க நம்மளை பார்த்து பயந்து ஒதுங்கும் போது ஒரு கிக்கு வரும். அதை மட்டும் அனுபவிச்சிட்டோம், அவ்வளவுதான். சூற போதை அங்க ஆரம்பிச்சதுதான்.
என் பேரை கேட்டு கால் நடுங்க சொல்லாதே.